ரசம் எப்படி வச்சாலும் ரசம் டேஸ்ட்டு தான் வரும். இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நினைக்க மாட்டேன். ஸோ என்ன பண்ணுவேன்னா அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. ஆயில் ஹாஃப் ஸ்பூன், கொஞ்சோண்டு ஜீரகம், அப்புறம் எங்கேயோ பூண்டு இடிச்சு வச்சுருந்தேன், நாலு பூண்டு நாலு பூண்டு போட்டுருங்க. குக்கர் நல்லா ஹையில் வச்சுது, ஸ்டவ் நல்லா ஹையில் வச்சுட்டேன். ஸோ ஜீரகம் பூண்டு நல்லா வதங்கும் போது ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லுலேயே என்ன பண்ணிடுவேன்னா, புளி தண்ணி ஊற வச்சிருக்கேன், அந்த புளி தண்ணியை அதில் ஊற்றிடுவேன். ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பூண்டு ரசம் தக்காளி ரசம் அப்படின்னு வைப்பாங்க. அது எப்படி வச்சாலும் ஒரே டேஸ்ட் தான் வரும், ஸ்லைட் டிஃபரன்ஸ் இருக்கும், அவ்வளோதான். நான் என்ன பண்ணுவேன்னா பூண்டு தக்காளி எல்லாமே ஒன்றாவே போட்டுருவேன். அது மாதிரி ரசப்பொடி வெளியில் வாங்க மாட்டேன், வீட்டில் ரசப்பொடி அரைச்சிருவேன். ஓகே, ஸோ ஜீரகம் பூண்டு போட்டாச்சா நல்லா ஒரு ஸ்மெல் வரும். லைட்டாக அது ஒரு ப்ரௌன் கலர் ப்ரௌனிஷாக மாறும், லைட் ப்ரௌனிஷாக மாறும் பூண்டு. அந்த டைமில் என்ன பண்ணிடணும்னா கருவேப்பிலை போடுறவங்க கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த புளி தண்ணியை ஊற்றிட்டு புளி கரைய மாட்டேங்குது. புளியிலே வந்து கொடா புளி அப்படின்னு ஒன்று இருக்குது, கொடா புளியா கொடா புளியா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.